Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குறைவான இடத்துல நம்ம வந்து பெருவடை கோழிகளை எந்த முறையில் நம்ம வந்து வளர்த்தனோம்னா நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக இருக்கும், அதாவது லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது குறைவான இடம்னா இப்போ வந்து ஒரு நாலு சென்ட்டு அஞ்சு சென்ட் அந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து பெருவடை கோழிகளை எந்த முறையில் வளர்த்தனோம்னா நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக கண்டென்ட் கூட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பொதுவாக பெருவடை கோழிகள் வந்து எதுக்கு வளர்த்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கறிக்கு பர்பஸ் வளர்த்துவாங்க, அடுத்தது வந்து உங்களுக்கு முட்டை பர்பஸ் வளர்த்துவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைனேஜ்க்கு வந்து, அதாவது கட்டுக்கு வந்து வளர்த்துவாங்க. கட்டுக்கு வந்து அதோட சிக் சேல் பண்ணுறது, பட்டா சேல் பண்ணுறது அந்த மாதிரி வளர்த்துவாங்க. இப்போ வந்து அதிகமாக இடம் இருக்கவங்க வந்து என் எப்படி வேணால் வளர்த்திக்கலாம். அது மூணுமே கூட அவங்க வந்து சேர்த்து வளர்த்திக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இடம் வந்து இப்போ கம்மியாக இருக்குது, நாலு சென்ட் அஞ்சு சென்ட் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நான் வந்து தேர்டு ஒன் தான் வந்து நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அதாவது வந்து லைனேஜாக நீங்கள் ஒரு செட் பண்ணி அதுலேருந்து நீங்கள் சிக்ஸ் எடுத்து அதை வந்து நீங்கள் விற்பனை பண்ணுறது. லைனேஜ்னால் வந்து என்ன ப்ரோ, லைனேஜ் கோழியை நம்ம வந்து எப்படி கண்டுபிடிச்சி வாங்குறது, அது நம்ம எப்படி வந்து செட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலில் நாம் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். ஒரு உங்கள்கிட்ட ஒரு நாலு சென்ட் அஞ்சு சென்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நாலு சென்ட் அஞ்சு சென்ட்டில் நல்லா மேய்ச்சல் முறையில் வந்து தாராளமாக வந்து ஒரு பதினஞ்சு கோழி நல்லா வளர்த்தலாம். பதினஞ்சு கோழி தாராளமாக வளர்த்தலாம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு சேவல் ஒரு பத்து கோழி அப்படின்னு நீங்கள் வந்து பிரிச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு லைனேஜான ஒரு பேர் வந்து வாங்கி விடுங்க. வாங்கி விட்றது நீங்கள் ஒரு பதினஞ்சும் வாங்கி விடணும் அப்படின்னு கிடையாது. முதல்ல வந்து ஒரு நார்மலாக நீங்கள் வந்து ஒரு மூவாயிரரூவா நாலாயிரரூவா போட்டு ஒரு பேர் எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு நாலாயிரரூவா மூவாயிரரூவா சேர்த்து போட்டு கூட நல்லா லைனேஜான ஒரு சேவலும் வந்து ஒரு கோழியும் வந்து வாங்குங்க. அதோட ஃபைட் பார்த்து வாங்குங்க. வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணுங்கள். வாங்கிட்டு அதை நீங்கள் ப்ரீட் பண்ணி அதுலேருந்து சிக்ஸ் எடுத்து அந்த சிக்ஸை நீங்கள் வந்து ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வளர்த்தி அதில் எது வந்து நல்லா உங்களுக்கு மேங்கோலியாக வந்து நல்லா உங்களுக்கு அதில் ஃபைட் பார்த்து அதில் வந்து எது நல்லா அடிக்குதோ அதை நிறுத்தி அதில் நீங்கள் வந்து நீங்கள் மறுபடியும் ப்ரீட் பண்ணி அதுலேருந்து வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு உருப்படி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் இல்லை ஒரு ரெண்டு வருஷம் பக்கம் கூட ஆகலாம். ஆனால் இது வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணால் அப்படின்னா தான் உங்கள் உங்கள் லைன் வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் சொல்கிற மாதிரி அது உங்கள் லைனாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் அஞ்சு சென்ட் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு சென்ட் வந்து நீங்கள் சிக்ஸ்க்கு வந்து அதாவது ப்ரூடிங் செட்டப்க்கு வந்து ஒதுக்கிடுங்க. இப்போ அந்த பதினஞ்சுலேருந்து நீங்கள் வந்து அது முட்டை வைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த முட்டையை எடுத்து நீங்கள் அடை வச்சு நீங்கள் வந்து சிக்ஸ் எடுத்து அந்த சிக்ஸை வந்து அந்த ஒரு சென்ட்டில் நீங்கள் வந்து ப்ரூடிங் செட்டப் போட்டிருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து இறக்கி விட்ருங்க. நீங்கள் சிக்ஸ் வந்து இறக்குறது வந்து அதிகமான சிக்ஸ் வந்து இறக்கிடக்கூடாது. ஸ்டார்டிங்கில் ஒரு பதினஞ்சு அடல்ட் போக உங்கள்கிட்ட ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ் வந்து ஒரு பதினஞ்சு சிக்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முட்டை வைக்குதுன்னு சொல்லிட்டு அதிகமாக அடை வச்சு இறக்கிடாதீங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இடம் கம்மியாக இருக்கும் போது நம்ம அதிகமான சிக்ஸை வந்து வெளியே வந்து ப்ரீட் பண்ணி எடுத்துகிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு கஸ்டமர் வந்து கேட்டு வாங்கினா தான் நமக்கு வந்து அது வந்து சிக்ஸ் வந்து காலியாகும். அப்படிங்கிறப்போ ஒரு ஸ்டார்டிங் வந்து ஒரு பதினஞ்சு எடுத்துக்கோங்க. பதினஞ்சு எடுத்துக்கப்புறம் மறுபடியும் அது கஸ்டமர் வாங்குறாங்க அப்படின்னா அது கொடுத்துட்டு மறுபடியும் கஸ்டமர் நல்லா இருக்குது அப்படின்னா மறுபடியும் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் உங்களுக்கு சேர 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 ப்ரீ புக்கிங் மெத்தட் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ப்ரீ புக் பண்ணி அவங்களுக்கு வந்து சிக்ஸ் தர மாதிரி வந்து பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். இல்லை ப்ரோ, என்னால் இந்த மாதிரி சிக்ஸாக என்னால் சேல்ஸ் பண்ண முடியாது, என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது, வேறு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னாலும் இன்னொரு வழி இருக்குது. அதே மாதிரி ஒரு பதினஞ்சு கோழி நீங்கள் வச்சு உங்கள் லைனை வந்து செட் பண்ணி எடுத்துக்கோங்க. செட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் சிக்ஸாக கொடுக்காம நீங்கள் வந்து எக்காக கொடுக்கலாம். இது வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு கொடுக்காம நீங்கள் வந்து ஹேச்சிங்க்கு கொடுக்கலாம். எக்காக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த அஞ்சு சென்ட்டில் ஒரு சென்ட் வந்து ப்ரீடிங் செட்டப்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல தரமான சேவலையும் உங்களை உங்கள்கிட்ட இருக்க ஒரு மூணு கோழியை போட்டு அதுலேருந்து ப்ரீட் பண்ணி அந்த எக்கை எடுத்து நீங்கள் வந்து ஹேச்சிங்க்கு நீங்கள் கஸ்டமருக்கு வந்து சேல்ஸ் பண்ணலாம், எக்காக சேல்ஸ் பண்ணலாம். அது கஸ்டமர் வாங்கிட்டு போய் அவங்க ஹேட்ச் பண்ணி அவங்க லைன் அவங்க வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எக்காகவும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், கம்மியான இடத்துல இந்த ரெண்டு மெத்தட், அதாவது ஃபஸ்ட் ஒன் வந்து நம்ம லைனேஜ் வந்து செட் பண்ணி நம்ம சிக்ஸ் எடுத்து அதை நம்ம சேல்ஸ் பண்ணலாம். இல்லை லைனேஜ் செட் பண்ணி அதுலேருந்து நம்ம ப்ரீடிங் போட்டு அதுலேருந்து நம்ம எக் எடுத்து நம்ம எக்ஸை வந்து சேல்ஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு மெத்தட் எனக்கு தெரிஞ்சது. அதை நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் வந்து ஏதோ தப்பாக சொல்லியிருந்தாலோ இல்லை நான் வந்து தெரியாமல் சொல்லியிருந்தாலோ இல்லை உங்களுக்கு வந்து இதோட வேறு மெத்தட் நிறையா தெரியும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்டை ப படித்து பார்த்து நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம எல்லோரும் சேர்ந்து உயர்வோம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அதே மாதிரி நம்ம Karan Koli valarppu channel பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until bye from Karan.